Please subscribe to my YouTube channel.
அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். விசுவாவசு புத்தாண்டு பலன்கள் பற்றி நம்ம அறிமுகம் ஒரு 3 நாள் முன்ன போட்டிருந்தோம். அதன் மாதிரி தொடர்ச்சியாக 12 ராசிகளுக்கும் இந்த புத்தாண்டு, இந்த புது வருஷம் விசுவாவசு ஆண்டு எப்படிப்பட்ட நன்மைகளையும் தீமைகளையும் அளிக்கும் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கறதுக்கு சொல்லியிருந்தோம். அந்த வரிசையில் இன்னிலிருந்து நம்ம முதல் ராசி மேஷம். மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனி 12 வீடியோ வரும். அவங்களுக்குரிய ராசியை நீங்கள் பார்த்து தொடர்ந்து ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும், உங்களோட மேலான கருத்துக்களை தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வாங்க பதிவுக்குள்ள போகலாம். மேஷ ராசி இந்த விசுவாவச ஆண்டு ரெண்டு முக்கிய பெயர்ச்சிகள் இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. தமிழாண்டினுடைய விசுவாவச ஆண்டினுடைய மாசி மாசத்துல தான் வருது. அதனால் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 11 மாதம் கழிச்சு தான் வருது. அதனுடைய பலன் பெருசளவில் நம்மளுக்கு அந்த சனியால் பாதிப்பு இருக்காது. ஸோ இந்த ராகு கேது குரு இவங்களுடைய பெயர்ச்சி வந்து மிகப்பெரிய பிரதானமாக இருக்கும். இப்போ இந்த ஆண்டு நமக்கு பிறக்கும்போது வந்து மேஷராசி எப்பவுமே சித்திரை மாதம் சூரியன் உச்சத்தில் தான் இருப்பார். அதோட தான் ஒவ்வொரு புத்தாண்டையுமே சந்திப்பாங்க. சந்திரன் மட்டும் அப்பப்போ இடம் மாறும். இந்த வகையில் இந்த வாட்டி வந்து இந்த பங்குனி மாதம் 30ஆம் தேதி இரவு நள்ளிரவில் வந்து பிறக்க போகிற இந்த விசுவாவசு ஆடும் போது சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி, சந்திரன் வந்து துலாம் ராசியில் இருக்கார். ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு பௌர்ணமி யோகத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. அந்த அமைப்பும் நம்ம பார்க்கும்போது வந்து சூரியன் சந்திரன் 1க்கு 7ஆம் இடத்துல இருந்து எல்லா பக்கமும் வந்து அந்த கிரகங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஒரு தம்பதி சமேதா வந்து இந்த புத்தாண்டு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய விசேஷம். இந்த ஆண்டு நம்ம ஆரம்பத்திலே நம்ம சொன்னோம், வர ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி கரெக்டாக சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பயிற்சி. அதுக்கு அடுத்தது வந்து சித்திரை மாதம் 29ஆம் தேதி 12/5/2025 குரு பயிற்சி. சனி பயிற்சி நம்ம பற்றி சொல்லியிருந்தோம். அடுத்த வருஷம் வந்து நம்ம ஆங்கில கணக்கு பிரகாரம் 2026லையும் இந்த விசுவாவசு ஆண்டினுடைய மாசி மாசத்துல வரக்கூடிய 22ஆம் தேதி, அதாவது வந்து சொல்ல போனோம்னாக்கா 6/3/2026 தான் நம்மளுக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம், பாம்பு பஞ்சாங்க பிரகாரம் வந்து சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். ஸோ அது பிரகாரம் வந்து இப்போ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? மேஷராசிக்கு இது வரைக்கும் விரயஸ்தானத்தில் 12ஆம் வீட்டில் ராகு பகவான் இருந்தார், 6ஆம் வீட்டில் கேது பகவான் இருந்தார். 6ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டில் கேது பகவான் வந்து ருண ரோக சத்துஸ்தானங்களில் இருந்து உடல் உபாதைகளையும் கடன் தொந்தரவுகளையும் கடனை வேறு இடத்துல வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழி இல்லாமல் கூட நிறைய தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்திருக்கும். அதுக்காக முயற்சி பண்ணி, கடன் வாங்குறதுக்காகவே முயற்சி பண்ணி அதுக்காக நிறைய செலவுகளையும் இந்த ராகு பகவான் ஏற்படுத்தியிருப்பார். அது இல்லாமல் வந்து இந்த கடந்த ஆண்டு ஃபுல்லாகவே ஒரு 1.5 வருஷமாகவே வந்து உங்களுக்கு பிரயாணம் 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 பிரயாணத்தினாலே நிறைய பண செலவுகள், வீண் விரயங்கள் நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். அதை தாண்டி இது எல்லாத்தையும் ஈடு கொடுக்குற மாதிரி வந்து இந்த 2ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு அதுக்கு ஈடு கொடுத்திருந்தார். இந்த ராகு வந்து இப்போ வந்துட்டு 11ஆம் இடத்துக்கு மாறுறார். நம்ம சொன்ன மாதிரி வந்து இந்த ஏப்ரல் 26 சித்திரை 13 அன்னைக்கு ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாறுறது வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல கேதுவும் 11ஆம் இடத்துல ராகுவும் வராரு. அதுக்கடுத்த ஒரு 15 நாளில் வந்து குரு பகவான் 3ஆம் இடம் தைரிய வீரியஸ்தானத்துக்கு போறாரு. ஸோ இந்த அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது வந்து இவ்வளோ நாளாக வரத்துக்கு தடையாக இருந்த பணங்கள் நிறைய வரும். கோடிகளை வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவார் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து 10 ரூபாய்க்கு நீங்கள் உழைச்சிங்கனாக்கா 20 ரூபா உங்களுக்கு லாபம் வரும் அப்படின்றது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா வந்து போன ஒரு 15 நாள்லேயே வந்து குருவுடைய பார்வை ராகு பகவானுக்கு கிடைக்க போகுது. அது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்களுடைய லாபஸ்தானத்தை வந்து குரு பகவான் ஓராண்டு நின்று பார்க்க போறார். 3ஆம் இடத்துல இருந்து அவர் வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறாரு, விரையாதிபதியாகவும் இருக்கிறாரு. அவரே வந்து சனி ராகு 2 பேருமே வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையால் வந்து பார்க்க போறாரு. ஸோ வந்து முன்னோர்கள் வழி சொத்துக்கள் உங்களுக்கான லாபங்களை ஈட்டி தரும். உழைச்சி 10 ரூபாய்க்கு உழைச்சின்னா 20 ரூபாய்க்கு லாபம் தரும். கடனை அடைப்பதற்கான முகாந்தரங்கள் கண்ணுக்கு தெரியும். ஈஸியாக அப்பா எப்படா இந்த கடனை அடைக்க போகிறோம்னு நினச்சிருந்தோம், சரி அடைச்சிட்டோம். ஏன்னா சார் கடன் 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 கடனே நான் வாங்கலை அப்படின்னு சொல்றீங்களா? கடன் வாங்கலைனாக்கா புதுசாக வந்து முதலீடுகள், புதுசாக வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறது, புதிய நவீன வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குறது, அப்படி மாதிரியான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைக்கு வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிருந்த ஒரு அமைப்பு ஒரு நிலை மாறி வந்து புதுசாக வந்து ஒரு மூச்சு விடுறதுக்கு அப்பா கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு பொற்கால ஆண்டு விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்து குரு பெரிய கேடுகளை செய்ய மாட்டார். அதே நேரத்தில் வந்து 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார்.
அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக வந்து திருமண வாய்ப்புகள் கைகூடும். ஏற்கனவே குரு பலன் தான் இருந்துச்சு, இப்போவும் அந்த குரு பலன் திருமண பாக்கியம் நிச்சயமாக தொடரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் வந்து உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்குறார், தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறார். ஸோ அதுவும் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், பூர்வீக இடத்துல வந்து ஏதாவது கடன் பட்டு இருந்துச்சுனாலோ இல்லை ஏதாவது சிக்கல்கள் இருந்துச்சுனாலோ வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தாலோ அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருது. அந்த மாதிரியான அமைப்பு, அது மூலியமாக ஆதாயம் கிடைக்கிறது. பெண்களுக்கு தாய் வீட்டிலேருந்து வரக்கூடிய பங்கு தொகை, சொத்து, அது மாதிரியான ஏதாவது இருந்துச்சுன்னா பாகப்பிரிவுலேருந்து வர வேண்டிய தொகை, இதெல்லாமே வந்து ரொம்ப நாள் கஷ்டப்படுத்தினா அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேடி வரும். அதை வச்சு நீங்கள் உங்களுடைய கடனை அடைக்கலாம். ஸோ ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம் அப்படின்றது தான் வந்து இப்போ குரு வந்து ஒன்பதாம் பார்வையால் சனியும் ராகும் பார்க்கும்போது வந்து 10, 11க்கு அதிபதியான சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் கூட வந்து ராகு வந்து சேரும்போது வந்து புதிய முயற்சிகள் நிச்சயமாக ஆதாயத்தை தரும். யோசிக்கிற செய்யலாமா வேணாமா நீங்கள் யோசிச்சிருந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் வந்து துணிச்சலோட செய்யலாம். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவானும் இருக்கிறார். ஸோ வந்து துணிச்சலாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல வந்து உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தடை தாமதங்கள் விலகும். எல்லாவற்றிலும் ஒரு 10லேருந்து 15% முன்னேற்றத்தை இந்த ஆண்டு நீங்கள் பார்ப்பீங்க. இந்த விசுவாவசு ஆண்டை வெறும் நம்பிக்கையோடு நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தருவார் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் வந்து புத்தாண்டு நீங்கள் ஆரம்பிங்க, விழா எடுங்க. உங்களுக்கு எல்லா சிறப்பையும் நிச்சயமாக இறைவன் தருவார். மூன்றாம் இடத்து அந்த ஐந்தாம் இடத்துக்கு கேது பற்றி நம்ம எதுவுமே சொல்ல, ஐந்தாம் இடத்துக்கு கேது வந்து உங்களுடைய நீங்கள் திருமணமாயிருந்து தம்பதிகளாக இருந்தீங்கன்னாக்கா வந்து உங்களுடைய குழந்தைகள் வழியில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், உங்களுக்கு விருப்பத்துக்கு மாறாக உங்களுடைய எண்ணங்களுக்கு மாறாக அவங்க செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரி பசங்களை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்றதும், பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய முயற்சிகளை சின்ன சின்ன தடை ஏற்படுறதும் ஒரு இயல்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான குறைபாடுகளையும் அந்த தடைகள்லேருந்து நீங்கள் தீர்வு கிடைக்கணும்னா உங்களுக்கு அதுக்கு பரிகாரமாக விநாயகர் வழிபாடை பண்ணுங்க. வெற்றி விஜய விநாயகரை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு இந்த தடைகளும் தாமதங்களும் நிச்சயமாக நீங்கும். இந்த விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தயவுசெய்து இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். மேஷராசிக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இது இருக்கும் என்பதில் ஐயப்பாடு எதுவும் இல்லை. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.